அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel All is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கலாம், எவ்வளோ டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸுன்னு என்ன வேணாலும் இருக்கட்டும். ஆனால் அது எல்லாத்தையும் நீக்கிறதுக்காகவும் அது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்காகவும் நமக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரென்த் வேணும் இல்லையா? அதை வல்ல ரஹ்மான் நமக்கு தரான். அதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துவா தான் இது. இதை காலையிலையும் மாலையிலையும் ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டால் இந்த துவாவை ஓதுறது மூலியமா வல்ல ரஹ்மான் நம்மளுடைய காரியங்களை சீராக்கி வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கும் அது தாண்டி அதை நம்ம எப்படி சமாளிக்கணுங்கிறதுக்காகவும் ஒரு புது வலிமையை நமக்கு தரான். அப்படிப்பட்ட துவா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், யா ஹய்யூ யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ்லி ஷஅனி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி த்வர்ஃபத ஐன். யா ஹய்யூ யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ்லி ஷஅனி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி த்வர்ஃபத ஐன். இந்த துவாவை நம்ம முழுக்க முழுக்க எந்த துவா கேட்டாலுமே அல்லாஹ் மேலே முழு தவக்கல் வச்சு இந்த பிரச்சனை, இந்த ந மன அழுத்தம் நமக்கு கண்டிப்பாக சரியாகும், நிச்சயமாக அல்லாஹ் ரஹ்மான் நமக்கு சரியாக்கி தருவான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட தான் நம்ம எந்த துவாவும் செய்யணும். அப்படிப்பட்ட வகையில் இந்த துவா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லா. ஸோ என்னன்னைக்கும் அல்லாஹ் ரஹ்மான் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டதோடு இருக்கிறதோட இல்லாமல் நம்மளுடைய பிரச்சனைகளையும் நம்மளுடைய மன அழுத்தத்தையும் சரியாக்கக்கூடியவன், நம்மளுடைய காரியங்களை சீராக்கக்கூடியவன் அவன் மட்டும்தான். அதனால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் நம்மளுடைய காரியங்கள் சீராக அமையணும் அப்படின்னு சொன்னால் என்னன்னைக்கு மனம் தோண்டிடாமல் இந்த துவாவை நம்பிக்கையோடு கேட்டு வல்ல ரஹ்மானோட துணையோட அந்த காரியங்களை அனைத்தையும் சீராக்கி ஈரு உலகிலும் வெற்றி பெறுவோமாக என்று கூறியவளாக இதை நிறைவு செய்கிறேன். Thanks for watching. Subscribe our channel for more learning videos. Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu.